தம்பி இருக்க எதுல இருக்கிறவன் தங்கச்சி எதுல இருக்கிறவா இதுல இருக்கிறா
ஆ
எங்க எங்க டேய்
என் வீட்டுக்காரன் வந்துட்டா
ஆமா.
அப்போ உன் தம்பி உன் தம்பி நிக்கிறானா படிக்கா என் மவனே என் மகனே
படிக்கிற
ஐயோ, ஏமா அம்மா அப்பா போட்டு அடிக்கிற?
மரியாதை.
அப்பா
முன்னாடியா முன்னாடி நினைச்சுக்கிற?
இவ்வளவு பேர் நாடி பேர் இருந்தா எத்தாலி அறுத்துருவா பழகு.
ஏய், முன்னாடி நினைச்சுக்கிற கம்நாடி பையன் பொண்டாட்டிய,
டேய், என் தங்கச்சி மகன் தான் கொடுக்க போறான்.
கம்நாடி போய் பொண்டாட்டியா?
கையை தூக்குறது, கை கீழே விழுந்து.
ஏன் மகாராஜா
கம்நாடி பையன் பொண்டாட்டிய. யாரு கம்நாடி மாமா? டேய் அப்பா, அம்மா, உங்க
என்ன ஏமா
வியாபாரி மானம் கட்டணும், ஈரம் கட்டணும், மரியாதை கட்டணும், இதுக்கு யானம் கட்டணும்,
இருவருக்குள்ள சண்டை வேண்டாம்.
கட்டிடும் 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 கட்டிடும்.
அடுக்க வாய் கட்டணும், இதுக்கு தட்டை கட்டணும், எல்லாமே கட்டணும்.
என்ன எல்லாத்தையும் ஒரே ஆட்டம் ஆட்டுறேன் ஏன்?
அல்ல கட்டுப்படும். நான் சொல்றதா நீ கேட்கணும்.
ஏய், நான் சொல்றத
அப்படியா?
நான் பெத்தவன், நான்
நீ கேட்கணும்.
ஏய்,
புள்ளை பெத்தவன்.
ஆ
ஆமா,
முன்னூறு நாள் முன்னூறு நாள் என் கருப்பத்துல
ஆ
மாமன் தான்
வியாபாரி இது நான் சொல்றேன்.
அப்ப நான் எல்லாம் உனக்கு புள்ள வருமா? நான் எல்லாம் உனக்கு புள்ள வர மாதிரி தேவையா?
ஏய், நம்ம வாழ முடியாது.
நீ நீ புள்ள கொடுத்ததா கூட இருக்கலாம், நீ புள்ள கொடுத்ததா கூட இருக்கல.
நானே புள்ள கொடுத்தா கூட
வரு யாருக்கு யாரு புள்ள கொடுக்குறது?
ஏய் பாரு, நான் வராத புள்ள வருமா? நான் இருக்கா புள்ள வருமா? பாத்து வா, காரி மணி ஒழிச்சிருவா.
அதானே
அப்படியே என்ன காரி மீரா?
வருமா?
நான் நான் சொல்றது நீயே கூட கொடுத்ததா இருக்கு.
என்ன? ஆமா
சுக்கு தின்னு முந்நூறு நாள்
ஆமா
வயிற்றுல செம்பு.
முந்நூறு நாள் சொல்ல முடியாது. பத்து மாது முந்நூறு நாள் அங்கத்துல சுமந்து சுக்க தின்னு முக்கி பெத்தவன் நான்.
ஆ அதானே
ஆமா.
அதான்
ஏய், என்னைக்கு உனக்கு என்னடி?
நீ ஒரு பார்க்கடிக்கு நேரம். ஏங்க நீ சொல்லுமா அந்த அம்மா சொல்றத பார்த்தா நீ ஒரு பார்க்கடிக்கு நேரம் தான் உன் வேலையை முடிச்சு
ஆ ஆமா
சின்னதம்பி,
நீ இன்னும் செத்த நேரம்
போயிட்ட.
சின்னதம்பி,
ஆ
செத்த நேரம் வந்து படுத்து கட்டு போட்ட.
இருமா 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 சின்னதம்பி,
ஆ
கேளுங்கடா, உங்களுக்கு நான் எல்லாம் வாங்கி தர்றேன் கேளுங்கடா.
இரு இரு.
உங்களுக்கு செய்யாத செஞ்சு போடுறேன் கேளுங்கடா.
ஏடா சின்னதம்பி, யாரு பார்த்தா நானும் உலகத்தை பார்த்து வரேன்.
ஆ சொல்லு சொல்லு பாலு. ஆ
சுக்கு தின்னு முக்கி பார்த்தா முக்கி பார்த்தா முக்கி பார்த்தேன்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆமா.
மகாராஜா
அந்த சுக்கு வாங்கி கேமராஜா,
ஆ
ஏய், சுக்கு வாங்கி சாப்பிட்டு
அந்த சுக்கு வாங்கி நம்ம சாப்பிட்டு நம்ம முக்கி பேத்து பார்ப்போமா?
சுக்கு வாங்கி முக்கி போட்டு நம்மளுக்கு வருமா?
யாரு நீயா?
புள்ள புள்ள வருமா நம்மளுக்கு?
ஆய்
வராது.
வராதா?
புள்ள வராத பாவத்து தான் வருவாங்க.
ஆ சபாஷ்.
அன்னைக்கு கூட என் தம்பி இது தோட்டா அன்னைக்கு கரை வச்சு கரை கரையா கரை கரையா மூணு மவளுக்கு பெரிய பெரிய
ஆமா ஆ
ஏய்,
கரையா கொண்டு வந்தான்.
அழகான கரகரியா.
என்னடி என்னடி?
என் ஒரே ஒரு தம்பி, என் தம்பி, என் தம்பி, என் தம்பி,
ஏய் ஏய் ஏய், என்னடி? என்னன்ற பையன் என்னடிப்பா?
என் தாலி பிடிச்சிக்கலாம் பத்தியா?
ஆமா அவன் தாலி அறுத்து பையன் அவன்.
நான் தாலி
ஐயோ அவன்கிட்ட தாலி காட்டாத.
ஏன் ஏன்
ஐயோ அவன்கிட்ட தாலி காட்டாதம்மா. அவன் தாலி அறுத்த பையன்.
என்னங்க
அது வித்து தான் இவன் வாங்கி தந்த பையன் போடா.
நான் சொல்றது கேளு.
அப்பா அம்மா,
அம்மா இங்க வாங்க.
மரியாதை கட்டணும். இனிமேல் நான் சொல்றத நீ கேட்கணும்.
டேய் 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 ஜாடு
கண்டிப்பா நீ
அந்த ஆள் பேச்சில நீ கேட்ட இன்னைக்கு ஒரு மடக்க வாங்கிட்டு போ.
இரு. டேய் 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 டேய், உள்ள பயப்படாத வா அப்படியே.
மகிழ்ச்சி இன்னைக்கு என்னதான் நடக்கும்.
டேய், எது குடுறான் டேய்? நம்ம அவனை எது கொடுத்தான்?
நான் எம்ம நான் என்னடியா
அப்பா அம்மா உங்க இருவர்
எவாரு அம்மா அப்பான்னு
கும்பிட்டுடுவாங்க அம்மா.
தாய் சொல்றதா ஒரு அத
அம்மா சொல்லக்கூடிய
ஏய்
சொல்லுவாங்க.
மாப்பிள்ள
தாயை போல பிள்ளை நூலை போல சேர, தாயை தடாகத்துல பார்த்தா பொண்ணு ஊட்டல பார்க்கலான்னு. அத போல நான் எப்படி தெருவுல நடந்தனும், நான் எப்படி நான் சொல்ற கோட்டை நீ தீட்டக்கூடாது. நான் கோடுன்னு போட்டா நீ ரோடுன்னு போடணும். நான் சொல்றதா நீ கேட்கணும்.
ஆமா
மதம்
அம்மா அம்மா உன் தம்பி சாலு மாமனையே நான் கட்டிக்கிறேன்.
என்னடி? ம், அப்படி சொல்லு.
ஆ
இப்பதான் வழிக்கு வந்துக்கிறேன்.
அப்படி வா நான் வழிக்கு.
அப்பா உன் தங்கை பிள்ளை வெள்ளப்பாகு அவரே நான் கட்டிக்கிறேன்.
தங்கா ஆ ஆமா என் மகன் என் மகன் தங்கா நீ தான் பட்டு வா.
ஐயோ ஐயோ, ஒரு
இதுதான் நான் எதிர்பார்த்தேன்.
ஐயோ
டேய் பாலு, என் மகன் என் மகன் இருக்கான்.
எனக்கு பொறுமை மனசு கொண்டாட்டம்.
அப்பா டேய் வாங்க வாங்க நவருங்க வாமா.
என்னடா அம்மா இருவரும் சண்டை போட்டுக்கிறாங்க.
நம்ம ரெண்டு யாரு கேட்டா அம்மா சொல்ற மாப்பிள்ளை கட்டிக்கினா அப்பாவுக்கு கோவம், அப்பா சொல்ற மாப்பிள்ளை கட்டிக்கினா அம்மாவுக்கு கோவம்.
அப்பா கோவம், அம்மா கோவம். ஆமா ஆ கூட்டு வரத்து, ஆ கூட்டுன்னு வரத்து,
நான் என்ன சொல்றேன்னா ரெண்டு மாப்பிள்ளையும் கூட்டு வர சொல்லு. உனக்கு மாலை போற மாதிரி. ஆ ரெண்டு மாப்பிள்ளை கூட்டு வர சொல்லு. ஒரு நடுவில் உட்கார வச்சு அவன் ஒரு தாலி இவன் ஒரு தாலி கட்டி போட்டோம்.
நடுவில் உட்கார வச்சு கம்ப்ளீட் நாயா.
அவன் ஆறு மாசம் இவன் ஆறு மாசம்
ஏய் ஏய் கைதா கைதா
என் மாவுல நான் குத்துக்க விட்டுக்கிறேன், குப்பிக்கார விட்டுக்கிறேன்.
டேய் டேய் டேய்
டேய், இப்ப என்னடி சொல்ற?
உங்க இருவருக்குள்ள சண்டை வேண்டாம்.
சண்டை வேணாம்.
வேண்டாம். ஏன்னா நம்ம காசுமாபுரி பட்டணத்துல இச்சாசூரம் ஏற்படுத்த வேண்டும்.
ம். ஓ, இச்சா சுயவரம் ஏற்படுத்தணும்னா இச்சை என்பது ஆசை, சுயவரம் என்பது பொதுவு.
ஏற்படுத்த வேண்டும். ஆமா, ஆசை ஆசை பொது. ஆமா அனைத்து நாட்டுக்கும் நிருபம் கொடுக்க வேண்டும்.
அதனால இச்சா சுயவரம். ஓ, ஐம்பத்தைந்து தேச ராஜாக்களுக்கு நிரூபணம் அனுப்புமா?
கொடுக்க வேண்டும். இந்த தேச ராஜாருக்கெல்லாம் மகிழ்ச்சியாக.
ஓ, அப்ப வருவாங்க தம்பி, அப்ப வருவாங்க தம்பி, அப்ப வருவாங்க வருவாங்க வருவாங்க.
ஏம்மா அப்ப இந்த ராஜாக்கெல்லாம் மகிழ்படியாக நான் மாமன் கழுத்திலே மாலை போடுவேன்.
என் தங்கச்சி மேல வருவான் உன் மாமன்.
நான் ஏன் சொல்றேன்னு கேளு.
ஏன்
அன்னைக்கு பச்சை பந்தல உன்னை கூட்டி உன்னை
ஆ
பஸ் பஸ்
உட்கார வச்சு பச்சை பந்தல கட்டினானே, அதை நினப்பு இருக்குதா?
வச்சு. ஆமா இருக்குமா?
உனக்கு தாமினி பாவோட எடுத்துன்னு வந்து கொடுத்தானே, அது நினைக்குதா?
ஆ நடப்பு இருக்கு.
உனக்கு ஏழாம் நாள் சடங்குன்னு சொன்னாங்களே, அது வச்சானே, அதுக்கு ஞாபகம் இருக்குதா?
ஆ தா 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 யாருங்க ஏமா
இருக்குமா?
இதெல்லாம் மனசுல வச்சுக்கின்னு நீ மாமனத்துக்கு தான் மாலை போடணும்.
கண்டிப்பா மாமனுக்கே நான் மாலை போடுவேன்.
கொஞ்சம் பேர் ஆகி போச்சு, கொஞ்சம் பேர் ஆகி போச்சு.
ஏன்னா ராஜாக்கெல்லாம் புகையா மகிழ்படி மாமனுக்கு மாலை போடுவேன்.
ஆ, மாலை போடுறேன். சரி, நான் சொன்ன வார்த்தை நீ கேட்கணும்.
அப்படின்னா கண்டிப்பா.
ஒப்பா அம்மான்னு சொன்னா போறான்.
சரி சரி.
இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு வந்து
நான் என்ன சொல்றேன்னா அப்பா அம்மா சொல்ற மாதிரி நீ ஓத்துக்கா,
ஆ டேய் என்ன ஓட்டுங்க? தொடப்பு கட்ட தொடப்பு கட்ட வேண்டும்.
ஒத்துக்கு ஒத்துக்கு ஒத்துக்கோ.
சரி, உடனே நிருபம் எழுதுங்க.
ஆ
எழுது எழுது.
சீக்கிரம் போடு.
ஆ புள்ளாரிசி போட்டுதா?
ஆ ஆ டாய் செத்து போலாம்.
பாய்
நான் சொல்ற மாதிரி எழுது.
சொல்லு சொல்லு.
மகாராஷ்டிர மகாக்கணம் பொருந்திய
எப்படியா போல ஏழு மணி குறுக்கல வந்து நின்று உட்காரக்கா.
டாய் சரி சரி எழுதி சீக்கிரம் நேரம் ஆகுது.
மகாராஜா ராஜேஸ்வரி புரிஞ்சுங்க.
என்ன ராஜாஜி புரியுது?
நீ தானே சொன்னப்ப
மகாராஷ்டிர மகாக்கணம் பொருந்திய காசுமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய காசு மன்னன் எழுதக்கூடிய நிருபம் யாதென்றால்
புரிஞ்சு ஆண்டு வரக்கூடிய காசு மன்னா ஏதக்கூடிய நிரவம் என்னவென்றால் இங்கு இங்கு வந்துடுறான் அந்த பக்கமா.
அம்பாள், அம்பி, அம்பாலிகை.
அம்பாள் அம்பி அம்பாள் அம்பி அம்பாலிகை.
இந்த மூன்று பெண்களுக்கும் இச்சாசூரம் ஏற்படுத்திருக்கிறோம்.
ஆமா. இச்சா சவரம்.
ஆமா, அனைத்து நாட்டு இளவரசர்களாம் ஓடி வந்து சுயர பந்தலில் அமர்ந்து என் பெண் யாருக்கு மாலை போடுகிறாளோ அவரே திருமணம் செய்து கொண்டு போகலாம்.
ம் ஆமா. ம் ஆமா. ஆஹா.
இப்படிக்கு காசு மன்னன் அப்படின்னு போடும்.
காசு மன்னன் ஏங்க கையெழுத்து போடு.
டாய் ஆ
ஏம்மா மோ கொடுத்தா பாப்பா உன் கையெழுத்து போடு.
நான் என்னன்னு போடணும்?
ஓ சாண்டா குடிச்சு கட்டியா தின்னு போடேன்.
என்னன்னு போடணும்? சாண குடிச்ச காட்டி
ஆ உன் கையெழுத்து போடு. இப்படிக்கு அம்மா ஓ சூத்துக்கு போட்டான்.
எங்க போடணும்? எங்கடா போடணும்?
ஆ கையெழுத்துக்கு போடுங்க. போட்டியா? இரு என் கையெழுத்து போட்டுடுறேன்.
போடு.
என்ன என்ன பண்ற?
கம்ப்ளீட்.
டாய் அம்மா நேரம் எழுதுன அப்புறம் நான் கை நாட்டு கொண்டு வைக்கிறேன்.
என்னடா ஏடு பூரா எழுதிட்டு இப்ப கொண்டு போய்
எங்கள் ஊரில் பாண்டு பத்திரம் எல்லாம் எழுதுவேன்.
பாண்டியிலேருந்து பத்திரம் வரைக்கும் எழுதுவா.
ஆனால் என் கையெழுத்து எனக்கு போட தெரியாது.
ஏன்?
அப்புறம் எப்படி வேலைக்கு வந்தவன்?
ஓ லஞ்சம் கொடுத்துதான்.
எப்படி வேலைக்கு வந்தேன்? லஞ்சம் கொடுத்தா வேலைக்கு வந்தியா?
பின்ன ஓ எங்கள் அம்மா வந்து வாசலை வச்சுக்கிறாங்க.
உங்க அம்மா உங்க அம்மா என்ன பண்றாங்க? ஹாய், உங்க அம்மா வாத்தியார் வச்சுக்கிறான், அதனால உனக்கு வேலை செய்துக்கிறாங்களா? சரி, இந்த நிறுவத்தை எங்க போகணும்?
ம் எங்க?
சாலு தேசம் போக வேண்டும்.
ஆமா.
எங்க மாமனுக்கே தான் நாங்க மாலை போடுவோம்.
என் குட்டுவாரம் கிளம்பி இப்படியாக செல்வது என்னமாப்பட்டது சாலுந்தார் செல்லவன்.
சீக்கிரம் கிளம்பு. பட்டது செல்லவம்
அதே நேரத்தில் சாலுந்தார் தாண்டு வரக்கூடிய சாலு மன்னந்தார் பா.
ஆண்டவருக்குரிய சால்வ.